எந்தெந்த சினிமா நடிகைகள் கோடிக்கணக்கில் சொத்து இருக்கிற பிஸ்னஸ் மேனை திருமணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல்ல நடிகை அசின். இவங்க மைக்ரோமேக்ஸ் ஓனரான ராகுல் சர்மாவை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்ததா அனன்யா. இவங்க கேரளாவை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய பிசினஸ் மேனை மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. நடிகை பூஜா. இவங்க ஸ்ரீலங்காவை சேர்ந்த பிரசாந்த் டேவிட் என்கிற பிசினஸ் மேனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நடிகை ஸ்ரீதேவி. இவங்க பாலிவுட் ப்ரொடியூசரும் தொழிலதிபருமான போனி கபூரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. நடிகை லைலா. இவங்க ஈரான்ல இருக்கிற ஒரு பெரிய தொழிலதிபரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. சமீரா ரெட்டி. இவங்க பிரபல தொழிலதிபரான அக்ஷய மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. நடிகை ரம்பா. கனடாவை சேர்ந்த பிசினஸ்மேன் இந்திரன் என்பவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. நடிகை ஷில்பா ஷெட்டி. இவங்க துபாயில இருக்கிற மிகப்பெரிய பிசினஸ்மேனான ராஜ்குந்த்ரா என்பவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. நடிகை ரீமா சென். இவங்க பெரிய தொழிலதிபரான ஷிவ்கரன் சிங் என்பவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க.